இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டு பெண்கள் சண்டையிட்டதால் சூரிச் திரும்பிய ஈசி ஜெட் விமானம். துர்கவ் கண்டோனில் கார்களில் திருட முற்பட்ட இருவர் கைது. ஆர்கவ் போலீசாரின் திடீர் வீதிச் சோதனைகள், பலரது ஓட்டுநர் உரிமம் பறிமுதல். இருபக்கமும் முற்றாக மூடப்பட்ட கோத்தாட் சுரங்கப்பாதை வெளியான காரணம். ஜெனீவாவில் விடுக்கப்பட்ட குளிர்காலநிலை எச்சரிக்கை. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ. தொடர்பான விரிவான செய்திகள். உலகம் முழுவதும் பாரிய வறட்சிகள் அதிகரித்து வருவதாக சுவிஸ் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். கடந்த நாற்பது ஆண்டுகளாக உலகின் பல பாகங்களில் பாரிய வறட்சிகள் அதிகரித்து வருவதாக சுவிஸ் ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுக்கும் இரண்டாயிரத்து பதினெட்டுக்கும் இடையில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட நிலப்பரப்பின் அளவு சராசரியாக ஆண்டொன்றிற்கு ஐம்பதாயிரம் சதுர மீட்டர்கள் என்கிறது அந்த ஆய்வு. இந்த நிலப்பரப்பின் அளவு மொத்த சுவிட்சர்லாந்தின் நிலப்பரப்பையும் விட அதிகமாகும். வனம், பனி மற்றும் நிலப்பரப்புக்கான சுவிஸ் பெடரல் நிறுவனத்தின் ஆய்வு அமைப்பு இந்த தகவலை வெளியிட்டது. இந்த வறட்சிகளுக்கு காரணம் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் வெப்பநிலை உயர்வு காரணம் என்கிறது அந்த ஆய்வு. பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் வெப்பநிலை உயர்வினால் மழை மற்றும் பனிப்பொழிவில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள், அத்துடன் மண் மற்றும் தாவரங்களிலிருந்து நீராவியாதல் அதிகரிப்பது ஆகியவையே இந்த வறட்சிகளுக்கு காரணம் என்கிறது அந்த ஆய்வின் முடிவுகள். அடுத்த சில இரவுகளுக்கு உறைபனி வெப்பநிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதால் ஜெனீவா தனது அவசர குளிர்காலநிலை திட்டத்தை திங்கட்கிழமை வரை நீட்டிக்க முடிவு செய்துள்ளது. கடுமையான வானிலையின் போது வீடற்ற நபர்கள் பாதுகாப்பாகவும் சூடாகவும் இருக்க உதவும் வகையில் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுபவர்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் மொத்தம் ஐநூற்று எண்பத்து மூன்று இடங்களை வழங்கும் இரவு நேர தங்குமிடங்களை நகரம் திறந்துள்ளது. இந்த தங்குமிடங்கள் மாலை ஏழு மணி முதல் மறுநாள் காலை எட்டு மணி வரை கிடைக்கும். தங்குமிடங்களுக்கு கூடுதலாக ஜெனீவா தெருக்களில் ரோந்து பணியாளர்களின் எண்ணிக்கையும் இரட்டிப்பாகியுள்ளது. இந்த ரோந்து பணிகள் குளிரில் வெளியில் இருக்கும் எவரையும் கண்டுபிடித்து அவர்கள் தங்குவதற்கு பாதுகாப்பான மற்றும் சூடான இடத்துக்கு அனுப்பப்படுவதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளன. இந்த நீட்டிக்கப்பட்ட முயற்சி உறைபனியின் ஆபத்துகளிலிருந்து பாதிக்கப்படக்கூடிய நபர்களை பாதுகாப்பதற்கான ஜெனீவாவின் உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாகும்.
ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையினரின் சமீபத்திய போக்குவரத்து கட்டுப்பாடுகளின் போது ஒரு இளம் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உட்பட பல ஓட்டுநர்களுக்கு ஒரு வேகமான சம்பவம் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தியது. ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மெரன்ஷ்வாண்ட் அருகே உள்ள ஓட்டன் பாச்சஸ்திராசவில் போலீசார் வேக சோதனை நடத்தினர். அங்கு வேக வரம்பு மணிக்கு எண்பது கிலோமீட்டர்களாகும். நண்பகலில் இருபது வயது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் அதிர்ச்சியூட்டும் வகையில் மணிக்கு நூற்று ஐம்பத்தொரு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டுவது பிடிபட்டது. சட்டபூர்வ அனுமதியை கழித்த பிறகு வேக மீறல் வரம்பை விட அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டுவது உறுதியானது. காவல்துறையினர் வாகனம் ஓட்டியவரை தடுத்து நிறுத்தினர். மேலும் அதீத வேகம் காரணமாக வழக்கை அரசு வழக்கறிஞரிடம் அனுப்பினர். பந்தய குற்றம் சட்டத்தின் கீழ் வழக்கறிஞர் குற்றவியல் விசாரணையை தொடங்கினார். அந்த இளம் ஓட்டுநருடைய தகுதியான ஓட்டுநர் உரிமம் பறிமுதலானது. லோஃபன்பூர்க் மற்றும் முர்கெந்தலுக்கு அருகில் உள்ள கட்டப்பட்ட பகுதிகளுக்கு வெளியே உள்ள பிற சாலைகளில் சோதனைகளின் போது முந்தைய நாள் வியாழக்கிழமை இதேபோன்ற வேக சம்பவங்கள் நிகழ்ந்தன. மணிக்கு நூற்று பதினாறு கிலோமீட்டர், நூற்று இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் மற்றும் நூற்று முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வேகத்தில் வேகமாக சென்ற மூன்று கார் ஓட்டுநர்களை போலீசார் கைது செய்தனர். அவர்களில் இருவரின் உரிமங்கள் சம்பவ இடத்திலேயே ரத்து செய்யப்பட்டன. மூன்றாவது நபர் போக்குவரத்து அதிகாரியால் இடைநீக்கம் செய்யப்பட வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வுகள் அதிகப்படியான வேகத்தின் அபாயங்களையும் விளைவுகளையும் எடுத்து காட்டுகின்றன. அனைவரின் பாதுகாப்பிற்கும் வேக வரம்புகளை பின்பற்றுவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகின்றன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து எட்டாயிரத்து ஐந்து சூரிச். வெள்ளிக்கிழமை காலை துர்கவ் கண்டோனல் காவல்துறையை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் ஆர்போனில் பூட்டப்படாத கார்களை தேடியதாக சந்தேகிக்கப்படும் மூன்று பேரை கைது செய்தனர். காலை ஒன்பது மணியளவில் சென்ட் காலஸ் திராசவில் உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் பல அடையாளம் தெரியாத நபர்கள் பூட்டப்படாத வாகனங்களுக்குள் நுழைந்து திருடுவதை கண்டதாக கண்டோனல் அவசர மையத்துக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் விரைந்து சென்று சிறிது நேரத்திலேயே மூன்று சந்தேக நபர்களை கைது செய்தனர். அந்த நபர்கள் அல்ஜீரியாவை சேர்ந்த நாற்பது வயது மற்றும் முப்பத்தேழு வயது, அத்துடன் பதினேழு வயதுடைய ஒருவரும் என அடையாளம் காணப்பட்டனர். அவர்கள் குறித்து இப்போது அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு புகார் அளிக்கப்படுகிறது. துர்கவ் கண்டோனல் காவல்துறையானது அனைவரும் தங்கள் கார்களை அவர்கள் எங்கிருந்தாலும் எப்போதும் பூட்டி வைக்குமாறும் விலை மதிப்பற்ற பொருட்களை உள்ளே விட்டு செல்வதை தவிர்க்குமாறும் அனைவருக்கும் கடுமையாக நினைவூட்டுகிறது.
வெள்ளிக்கிழமை மாலை சூரிச்சிலிருந்து போர்த்துக்கலின் லிஸ்பன் செல்லும் இசி ஜெட் விமானத்தில் இரண்டு பெண்களுக்கிடையே கடுமையான சண்டை ஏற்பட்டது. வாக்குவாதம் உடல் ரீதியான மோதலாக மாறி விமானம் மீண்டும் சூரிச்சுக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. விமானம் தரை இறங்கியதும் சூரிச் கண்டோனல் போலீசார் வாயிலில் காத்திருந்து பெண்களை கைது செய்தனர். ஒரு போலீஸ் செய்தி தொடர்பாளர் சம்பவத்தை உறுதிப்படுத்தி விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக கூறினார். இடையூறு இருந்த போதிலும் சிறிது தாமதத்துக்கு பிறகு விமானம் மீண்டும் லிஸ்பனுக்கு தொடர முடிந்தது. கடந்த புதன்கிழமை மாலை கண்டோன் சுக் சாமில் உள்ள ஒரு பள்ளியில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு எதிராக அரட்டை செய்தியில் மிரட்டல் விடுத்த ஒரு மாணவர் பற்றிய தகவல் சுக் காவல்துறைக்கு கிடைத்தது. காவல்துறை உடனடியாக விசாரணையை தொடங்கி அனைவரின் பாதுகாப்பை உறுதி செய்ய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. வியாழக்கிழமை அதிகாலை சுக் இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகத்தின் உத்தரவின் பேரில் மிரட்டல் செய்தி எழுதிய நபர் கைது செய்யப்பட்டார். மேலும் விசாரணைகள் தொடரும் அதே வேளையில் மைனர் தற்போது ஒரு இளைஞர் காப்பகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இன்று சனிக்கிழமை ஏ இரண்டு நெடுஞ்சாலையில் உள்ள கோதான் சுரங்கப்பாதை தொழில்நுட்ப கோளாறுகள் மற்றும் பழுதடைந்த கனரக வாகனம் காரணமாக இரு திசைகளிலும் முழுமையாக மூடப்பட்டது. பழுதடைந்த கனரக வாகனம் சரி செய்ய உதவுவதற்கு ஒரு வாகனம் தேவை என்று டூரிங் கிளப் சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. நிலைமை சரி செய்யப்படும் வரை ஓட்டுநர்கள் தாமதங்கள் எதிர்பார்க்கவும் அதற்கேற்ப தங்கள் பயணங்களை திட்டமிடவும் அறிவுறுத்தப்படுகின்றனர். சுரங்கப்பாதையை சுத்தம் செய்து போக்குவரத்தை விரைவில் மீட்டெடுக்க அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர். இதனால் நீண்ட தூரத்துக்கு வாகனங்கள் வரிசையில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.